முறி முறி முறிந்து போகவே சிவா. ஓம் தூம் தூமவதியே பிரி பிரி சங்கீதா தமிழ் இருவருடைய உறவை முறி முறி முறிந்து போகவே சிவா. ஓம் தூம் தூமவதியே பிரி பிரி சங்கீதா தமிழ் இருவருடைய உறவை முறி முறி முறிந்து போகவே சிவா. ஓம் தூம் தூமவதியே பிரி பிரி சங்கீதா தமிழ் இருவருடைய உறவை உறவை முறி முறி முறிந்து போகவே சிவா. ஓம் தூம் தூமவதியே பிரி பிரி சங்கீதா தமிழ் இருவருடைய உறவை முறி முறி முறிந்து போகவே சிவா. ஓம் தூம் தூம் தூமவதியே பிரி பிரி சங்கீதா தமிழ் இருவருடைய உறவை முறி முறி முறிந்து போகவே சிவா. ஓம் தூம் தூம் தூமவதியே பிரி பிரி சங்கீதா தமிழ் இருவருடைய உறவை முறி முறி முறிந்து போகவே சிவா. ஓம் தூம் தூம் தூமவதியே பிரி பிரி சங்கீதா தமிழ் இருவருடைய உறவை முறி முறி முறிந்து போ. ஓம் தூம் தூம் தூமவதியே பிரி பிரி சங்கீதா தமிழ் இருவர் உறவை முறி முறி முறிந்து போகவே சிவா. ஓம் தூம் தூம் தூமவதியே பிரி பிரி சங்கீதா தமிழ் இருவை உறவை முறி முறி முறிந்து போகவே சிவா. ஓம் தூம் தூம் தூமவதியே பிரி பிரி சங்கீதா தமிழ் உறவை முறி முறி முறிந்து போகவே சிவா. ஓம் தூம் தூமாவதியே பிரி பிரி சங்கீதா தமிழ் இருவை உறவை முறி முறி முறிந்து போகவே சிவா. ஓம் தூம் தூமாவதியே பிரி பிரி சங்கீதா தமிழ் இரு உறவை முறி முறி முறிந்து போகவே சிவா. ஓம் தூம் தூமாவதியே பிரி பிரி சங்கீதா தமிழனுடைய உறவை முறி முறி முறிந்து போகவே சிவா. ஓம் தூம் தூமாவதியே பிரி பிரி சங்கீதா தமிழனுடைய உறவை முறி முறி முறிந்து போகவே சிவா. ஓம் தூம் தூம் தூமாவதியே பிரி பிரி சங்கீதா தமிழனுடைய உறவை முறி முறி முறிந்து போகவே சிவா. ஓம் தூம் தூம் தூமாவதியே பிரி பிரி சங்கீதா தமிழனுடைய உறவை முறி முறி முறிந்து போகவே சிவா. ஓம் தூம் தூம் தூமாவதியே பிரி பிரி சங்கீதா தமிழோட உறவை முறி முறி முறிந்து போகவே சிவா. ஓம் தூம் தூமாவதே பிரி பிரி சங்கீதா தமிழோட உறவை முறி.